குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயிராயெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீதி செம்பொருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வரம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டே நாராயணாயனும் நாமும். சகோதரிக்கு பாட்டு முழுசா தெரியும் போல. அப்படியாம்மா? என் கூடவே பாடிட்டு இருக்க மகிழ்ச்சி, பாராட்டு. என்ன படிக்கிறீங்கம்மா? பிகாம். மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். ஒரு கைத்தறி போடுவாங்க. அப்படி பேசும்பொழுது இந்த ஆழ்வாருடைய பாடலை இதை மனப்பாடம் மட்டும் நான் எவ்வளவு கற்றுக்கிட்டேன்னு தெரியும். அங்க பார்த்தா அந்த சகோதரி நான் பாடும்போது என் கூடவே பாடிட்டு இருக்காங்க. உடனே அப்ப அந்த அளவுக்கு மனம் ஒன்றினால்தான் அந்த உள்ளத்துல அந்த கருத்து போய் சேரும், அந்த பாடல் ஒன்று சேரும். புலம் தரும் செல்வம் தந்திடும் இப்படிப்பட்ட அந்த நாராயணத்தை அந்த எட்டு மந்திரம் சொன்னாங்க ரகசிய பொருள். மந்திரம் என்பது மறைபொருள், வெளிப்படையா சொல்லக்கூடாது. அந்த மந்திரத்தை கற்றுக்கொள்வதற்காக நம்ம சென்னையிலிருந்து பல பேர் வந்திருக்கீங்க. சென்னையில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர் தான் ராமானுஜருடைய சொந்த ஊர், பிறந்த ஊர். அங்கே இருந்து அவர் வந்து மதுரையில ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே திருக்கோஷ்டியூர் நம்பின்னு ஒரு குருநாதர் இருந்தார். அவர்கிட்ட போய் வைணவத்தினுடைய பொருளை தாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு, அப்பெல்லாம் பேருந்து வசதி கிடையாது, ரயில் வசதி கிடையாது, எதுவும் கிடையாது. ஒண்ணு வசதி உள்ளவனா இருந்தா மாட்டு வண்டி கட்டிட்டு போவான், இல்லாட்டா நடந்து ஊரு கட்டிச்சோறு கட்டிட்டு அப்படி போயிட்டு ஒவ்வொரு ஊரா அப்படி போயிட்டு போகணும். அது மாதிரி எங்க சென்னை பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து மதுரை பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கோஷ்டியூருக்கு ஒரு போறார். அந்த தன்னுடைய குருநாதரை தேடிக்கிட்டு போயிட்டு முதல் முறையா போறார். அவரை போயிட்டு விழுந்து வணங்கி என்ன சொல்றாருனாக்கா, ஐயா பாக்குறாரு, அவர் கண்ணை திறந்து பாக்குறாரு, அவர் எதுவும் பேசுற, நான் வந்திருக்கேன் அப்படின்றார். அப்படின்னா எதுக்கு அப்படின்னா இருக்கும், உங்ககிட்ட இருந்து ஞானத்தை பெறுவதற்காக என்னை நீங்கள் சீடனாக போற்றிக் கொள்ள வேண்டும், அதற்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னார். அவர் பேசவே இல்லை. ஒரு 2 நிமிஷம் அப்படியே பார்த்தார். பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா குருவினுக்கும் சீடனுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பு என்ன அப்படின்னா, ஒரு குருவினிடம் சென்று நாம் கல்வியை கற்றுக்கொள்ள சென்றால் அவர் எப்ப சொல்றாரோ என்ன சொல்றாரோ அது வரைக்கும் கையது கொண்டு மெய்யது கொட்டி அப்படியே கை கட்டிக்கிட்டு அமைதியா இருக்கணும். அவர் என்ன சொல்றாரோ அதுதான். அந்த பணிவு இருந்தாதான் அந்த குருவினிடத்துல இவன் சீடனாக இருக்கக்கூடிய தகுதி. அப்படி இந்த காலத்துல ஒப்பிட்டு பாருங்க, ஆசிரியர் வகுப்புக்கு வரதுக்குள்ளேயே பையன் ஆட்டம் போடுறான். வந்து ஒரு கால் ஆசிரியர் உள்ள நுழைஞ்சிட்டாருன்னா அவர் எப்படி நல்லபடியா வருவாரா வெளியில இருக்கு அப்படிங்கிற நிலைமை மாறிட்டு இருக்கு. அப்ப அன்றைய கல்விக்கும் இன்றைய கல்விக்கும் இந்த குருவிக்கும் சீடனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை பாருங்க. இவர்கிட்ட சொல்லிட்டு அப்படியே கையை கட்டிக்கிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காரு ராமானுஜர். அப்ப என்ன பண்றாருன்னா திருக்கோஷ்டியூர் நம்பி அப்படி பாக்குறாரு. பார்த்துட்டு அப்ப உடனே பதில் சொல்லுவார். 2 நிமிஷம் அமைதியா சொல்றாரு. ஒரே ஒரு 2 வார்த்தை தான் சொல்றாரு.
நான் செத்த பின் வா. அதான் அவர் சொன்னது, நான் செத்த பின் வா அப்படின்ட்டார். இந்த காலத்து பையனா வந்து திருச்சி கேள்வி உன்னை போய் குருவா நினைச்சோமே, உங்ககிட்ட நான் கட்டுட்டு போலான்னு வந்து என்ன ஒண்ணு முடிஞ்சா சொல்லு, முடியலன்னா நீ போ, வேற ஆள் பார்த்துட்டு சொல்லு அப்படின்னு இந்த காலத்து பையனா போயிட்டார். மறுபடியும் ஒரு மாசம் கழிச்சது, ஒரு மாதம் கழிச்சு மீண்டும் வந்தார். மீண்டும் இதே உரையாடல் சொன்னார். அப்பவும் அதே பதில் வருது. இவர் நான் வந்துருக்கிறேன்றாரு, அவர் என்ன சொல்றாரு, நான் செத்த பின் வா. இப்படி போயின்னு வந்து இருந்தவரை தவிர இந்த ராமானுஜருக்கு கூட இந்த வார்த்தையை சிந்தித்து பார்ப்பதற்கு எத்தனை முறை தேவைப்பட்டதுனாக்கா 18 முறை தேவைப்பட்டது. 17 முறை வரைக்கும் அவர் சிந்திக்கிறார். 18வது முறை நாமளும் வந்து இருக்கோம், சளைக்காம வரும். இவரும் சளைக்காம நான் செத்த பின் வா, நான் செத்த பின் வா, என்ன பொருள் அப்படின்றத பார்த்தாரு. சொன்ன வார்த்தையில் என்ன ஒரு குறிப்பு இருக்கிறது. அப்ப இந்த 3 வார்த்தையை தெரிஞ்சவன் நான் செத்த பின் வா, நான் செத்த பின் வா, நான் செத்த பின் வா அப்படின்னு 3-4 தடவை சொல்றாரு. மனப்பாடம் பண்ண என்ன பண்ணுவோம்னாக்கா, ஒரு வரியை திரும்ப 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 பொன்னாக்கி மணியாக்கி போகமாக்கி புறமாக்கி அகமாக்கி புனிதமாக்கி ஒரு மனப்பாடம் பண்ணி அப்படிப்பட்ட மனப்பாடம் பண்ணுவார். என்ன பண்ணுவான்? பொன்னாக்கி மணியாக்கி பொன்னாக்கி.